வெளிநாட்டு வேலையில் சகிப்புத்தன்மை இருந்தால் மட்டும்தான் மக்களே காலங்காலமாக வந்து நம்ம வெளிநாட்டில் ஓட்ட முடியும். இல்லை அப்படின்னா வெளிநாட்டில் காலத்தை கடத்த முடியாது. ஆமாம், ஒரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 7 பேருக்கு ஒரு ரூமு, 10 பேருக்கு ஒரு ரூம்னு கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் வே ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ரூம் கொடுக்குறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. மற்ற எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இப்போ ஒரு ரூமில் 10 பேர் தங்குறது மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்டு 3 பெட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி 3 பெட்டுலாம் போட்டிருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து மேலே இருக்க ஆள் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் தான் கீழே இருக்க ஆள் வந்து தூங்கலாம். இப்போ மேலே இருக்க ஆள் ஒரு டயத்தில் வந்து ஒர்க்கு முடிச்சுட்டு வருவான், கீழே இருக்க ஆள் வந்து ஒரு டயத்தில் ஒர்க்கு முடிச்சுட்டு வருவான். நல்லா நம்ம தூங்கி இருக்கையில் அவன் மேலே ஏறுவான் இறங்குவான். அதுலேயும் அவன் மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கும் கொஞ்சம் பிடிச்சிக்கலைன்னா அவன் உட்காந்துட்டு நைட்டில் உட்காந்துட்டு, ஆ சொல்லுமா என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன போட்டிருக்க, அப்படி இப்படிலாம் கண்ட வழியெல்லாம் பேசுவானுங்க. அவன் பெட்ஷீட்டை போட்டுட்டு நம்ம டேய் தூங்குடா அப்படின்னு சொன்னோம்னா உன் வேலையை பாடுறாம்பான். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா நடக்கும். நம்ம தூங்க விட மாட்டானுங்க. அது நம்ம நாட்டுக்காரனே இருந்தாலும் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டான். ஒரே நாட்டுக்காரனாக இருப்பானுங்க, ஆனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்க மாட்டானுங்க. வேறு நாட்டுக்காரன் இருந்தானுன்னா அவன் பேசுகிற லாங்குவேஜ் பாதி நமக்கு மண்டை சூடாகும். ஆல்ரெடி இவன் வேலையிலேருந்து கடுப்பாக வந்திருப்பான், இவன் பேசுகிறத பார்த்தா எக்ஸ்ட்ரா கடுப்பாகும். ஸோ வெளிநாடுன்னு வந்துட்டிங்கன்னா சகிப்புத்தன்மையை வந்து வளர்த்துக்கிறணும், கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இங்கே ஓட்ட முடியும், இல்லைன்னா ஓட்ட முடியாது, ரொம்ப கஷ்டம். பார்த்துக்கோங்க.